இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த டாக் வந்துட்டு வீட்டில் வந்து படுத்து படுத்து உறங்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அதோட வந்து இந்த எறும்பு வந்து குட்டி குட்டியாக வந்து அவங்க வந்து மூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொரு டாக் வந்து விளையாடி கொண்டு இருக்குது அந்த பக்கத்தில். அதில் அங்கேயே வந்து பார்த்தா அந்த தூங்குறத வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு குட்டியாக ஒரு டாக் வந்து நம்மளை வந்து பார்த்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது எப்படி இருக்குது, ஒரு ஃபன்னியாக இல்லை? இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து ஒரு பட்டாம்பூச்சி வந்து அது கூட விளாண்டுட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. இதாங்க லைஃப். என்ன தான் யார் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணாலும் அவங்கவுங்க வேலையை நம்ம என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு இருந்தால் போதும். This for information. Thank you for this சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.